ஓம் சாந்தி. துளசிதாசரை பற்றி ஒரு சம்பவம் கதையாக கூறப்படுவதுண்டு. துளசிதாசர் சித்திரக்கூடத்தில் சந்தனத்தை அரைத்து அரைத்து வரக்கூடிய பக்தர்களை கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பொழுது ராமர் ஒரு சிறுவனாக வந்து நின்றார். அவரை பார்த்ததுமே மெய்மறந்து இருந்த துளசிதாசருக்கு ராமரே சந்தனத்தை திலகமாக வைத்துவிட்டு சென்றார் என்று கதை சொல்லப்படுகிறது. நாமும் ஞானத்தை தினம் தினம் கேட்டு சிந்தித்து உரையாடி பாபாவினுடைய மகிமைகளை கேட்டு தெரிந்து கொண்டிருக்கும் பொழுது பாபாவே வந்து நமக்கு சந்தனமிடுகின்றார், திலகமிடுகின்றார். இன்றைய முரளியினுடைய டேட் ஆறு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இதில் வந்து அசரீரி ஆகுவதற்கான சகஜ விதி பற்றி பாபா கூறுகின்றார். முரளியில் வந்து அசரீரி ஆகிறதுக்காக நான்கு விதிகளை பாபா சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று பிரீத், அடுத்தது மீத், அடுத்தது கீத், அடுத்தது ரீத். முதல்ல பிரீத். பிரீத் என்றால் அன்பு. ஒரு பொருள் மேலே அன்பு ஏற்பட்டுடுச்சுன்னா அதை விடுறது ரொம்ப கஷ்டம். இங்கே நமக்கு அன்பு ஏற்பட்டிருப்பது ஒரு பரமாத்மா மேலே ஏற்படுது. இந்த அன்பு நம்மை மிக உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லுது. இரண்டாவது வந்து மீத், நட்பு. நண்பரோடு இருக்கும் பொழுது நமக்கு காலம் போவதே தெரியாது, அது இரவு பகல் என்பது கூட தெரியாது. எல்லா சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாக இருப்போம். அப்படிப்பட்ட நட்பை நாம் இப்போ பாபாட்ட கொண்டிருக்கிறோம். மூன்றாவது வந்து கீத், பாடல். பாபா கூறுகிறார், இறைவனுடைய பாடலை பாடிக்கொண்டே இருங்கள். அப்பொழுது முழு உலகத்திலிருந்தும் நீங்கள் அப்பால் பட்டு இருப்பீர்கள். எல்லா விஷயங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் அப்பால் கடந்து இருப்பீர்கள். நான்காவது ரீதி. ரீதி என்றால் விதிமுறை. பாபா அசரீரி ஆகிறதுக்கான விதிமுறை சொல்கிறாங்க. தன்னை ஆத்மான்னு புரிஞ்சு பாபாவை நினைவு செய்யுங்க. இந்த சரீரத்தை நீங்கள் மறந்துடுங்க. பாபா இன்றைக்கு கூட சொல்கிறாங்க, சரீரத்தை மறந்துடுங்க. சரீரத்தை மறக்கிறதுன்னா இறந்து போயிடுங்க. பாபா இறந்து போவதற்கான விதிமுறையை பாபா இன்றைக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஜீதேஜி மரணா, வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இறந்திருப்பது எப்படி என்பதை பாபா நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இறைவனை நண்பனாக வைத்து கொள்ளும் பொழுது மனதில் இயல்பாகவே மகிழ்ச்சியினுடைய பாடல் ஏற்படும். பாடல் பற்றி கூட ஒரு சம்பவம் உண்டு. புகழ்பெற்ற ஒரு பாடகர் தான்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்பருடைய சபையில் இருந்தார். அவருடைய குரு வந்து, தான்சேனுடைய குரு வந்து ஹரிதாஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர். அவர் வந்து பல ராகங்களை வந்து தான்சேனுக்கு கற்றுக் கொடுத்திருந்தார். அதில் ஒன்று மேகராகம் அப்படின்னு, இன்னொன்று தீபராகம் அப்படின்னு. மேகராகத்தை பாடணும் அப்படின்னா மழை பொழிய ஆரம்பிச்சிடும், தீபராகத்தை பாடணும்னா அணைந்திருந்த தீபம் எரிய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லப்படும். உண்மையிலேயே இப்போ நம்ம பகவானுடைய நட்பில் இருக்கும் பொழுது அவருடைய மகிமையை நம்ம சதா பாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிராமண வாழ்க்கையினுடைய மகிமையை சதா பாடி கொண்டிருக்கிறோம். இந்த மகிமையினுடைய பாடல் உள்ளுக்குள்ளே ஒலித்து கொண்டே இருக்கணும். ஆஹா பாபா, ஆஹா என்னுடைய பிராமண வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் ஒலித்து கொண்டே இருக்கும் பொழுது மேலே இருக்கக்கூடிய இந்திரனாகிய பாபா மழை பொழிய ஆரம்பிச்சிருவார். மழை பொழியும் பொழுது எல்லா செல்வங்களும் நிறைஞ்சிரும். ஞானம் முதற்கொண்ட எல்லா ஆற்றல்களும் குணங்களும் கூட நமக்குள்ளே நிறைஞ்சிரும். இந்த மழை பொழியும் பொழுது வாளி வந்து நிமிர்த்தி வைத்திருந்தோம்னா தண்ணி உள்ளே விழும். கவிழ்க்கப்பட்ட வாளிக்குள்ளே தண்ணி நுழையாது. அது போல தான் நாம் இப்போ குழந்தைங்க நம்ம விழிப்படைந்த வாளிகள் போல இருந்தால் தான் பாபாவுடைய அந்த ஞான மழை நமக்குள்ளே பொழிந்து நாம் நிறைந்தவராகும். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் கூட பாபா வாணியில் சொல்லியிருந்தாங்க, குடுஜானி குடுக்கி கோத்திரி ஜானி அப்படின்னு சொல்லிட்டு. வெள்ளம் வெள்ளத்துக்கு தெரியும், வெள்ளம் எந்த பாத்திரத்தில் இருக்குதோ அந்த பாத்திரத்துக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. இதனுடைய அர்த்தம் பொதுவாக வந்து சிவபாபா சிவபாபா வந்து பிரம்மாவோடைய சரீரத்தில் இருக்கிறார். அது உலகத்துக்கு தெரியாது, சிவபாபாவுக்கு தெரியும், பிரம்மா பாபாவுக்கு தெரியும் நமக்குள்ளே யார் இருக்கிறார் சொல்லிட்டு. நாம கூட எல்லாருமே யார்? மாஸ்டர் பிரம்மா. நம்மோட யார் இருக்கிறார் அப்படின்னா சிவபாபா இருக்கிறார். அவருடைய சுவையை நாம தான் அறிந்திருக்கிறோம், உலகத்தில் இன்னும் தெரியாம தான் இருக்கிறாங்க. இன்னொரு பாடல் கூட உண்டு, உன்னை அடைந்து நான் உலகை அடைந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பாபாவை நாம் அடைந்ததுமே முழு உலகத்தையுமே அடைஞ்சிட்டோம். அதாவது உலகத்தினுடைய உயர்ந்த நன்மைகளை எல்லாவற்றையுமே நம்ம அடைஞ்சிட்டோம், உலக ராஜ்யத்தை அடைஞ்சிட்டோம். எவ்வளவுக்கு எவ்வளோ பாபா மேலே அன்பு ஏற்படுதோ அவ்வளவுக்கு அவ்வளோ பாபாவுடைய கஜானாக்கள் நமக்குள்ளே நிறைஞ்சிட்டே இருக்கிறது. அவருடைய பிராப்திகளை நாம் நினைத்து பார்க்க பார்க்க மேலும் மேலும் நம்முடைய அன்பு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. முதலுடைய நம்முடைய புத்தி எப்படி இருந்துச்சுன்னா விபரீத புத்தியாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்முடைய புத்தி பிரீத்த புத்தியாக ஆகிடுச்சு, அன்பு நிறைந்த புத்தியாக ஆகிடுச்சு. பாபாவும் சொல்லுவாருங்க, பாண்டவர்கள் யார், கௌரவர்கள் யார்? கௌரவர்கள் விபரீத புத்தி புத்தி உடையவங்க, இறைவன் மீது அன்பற்றவர்களாக இருக்கிறவங்க. பாண்டவர்கள் யார் யாரு? சதா இறைவன் மீது அன்பு கொண்டிருப்பவர்கள். பாண்டவர்களோடு எப்பொழுதுமே பாண்டவ பதியாகிய இறைவன் இருந்தார். ஸ்ரீ கிருஷ்ணர் எங்கள் கதையில் காண்பிக்கிறாங்க. நமக்கு தெரியும் பாண்டவர்களாகிய நமக்கு இறைவன் யார்? சிவபாபா நிராகாரமானவர், நம்ம கூடவே இருக்கிறார். யாரோடு இறைவன் இருக்கிறாரோ அவரை காற்றென்ன செய்யும் புயல் என்ன செய்யும் என்ற பாடல் கூட இருக்கிறது. பகவான் நம்ம கூட இருக்கிறார், எந்த துன்பமும் நம்மை நெருங்கவே முடியாது. நம்ம பாபாவுடைய துணையிலிருந்து அவருடைய கை பிடித்த காலம் முடிந்து போய் இப்போ பாபா நம்முடைய கையை பிடித்திருக்கிறார். நாம் பிடிச்சிருந்தா கூட அப்பப்போ விட்டுடலாம் எங்கேயாவது வேடிக்கை பார்த்து. ஆனால் பாபா நம்ம கையை பிடிச்சிருக்கிறார் அப்படின்னா நமக்கு எந்த கவலையும் இல்லை, அவர் நம்மை கடைசி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துடுவார். ஆகவே பாபாவுடைய கைக்குள்ளே இருக்கக்கூடிய நாம பயமற்றவர்களாக, துணிச்சல் நிறைந்தவர்களாக, தைரியமுடையவர்களாக இருக்கின்றோம். அப்புறம் பாபா இன்னொரு சொ பாயிண்ட் சொல்கிறாங்க, பரமாத்மாவுடைய பாம் போடுங்க. எங்கெங்கே போனாலும் சரி, பாம் போட்டால் எப்பேற்பட்ட பெரிய விளைவுகள் பாதிப்புகள் ஏற்படுது. நீங்கள் போகும் பொழுது வீட்டுக்கோ அல்லது சென்டருக்கோ எங்கே போனாலும் சரி, அந்த இடத்தினுடைய சூழ்நிலையிலேருந்து இறைவன் வந்துட்டார் அப்படிங்கிற அந்த பாம் போட்டு எல்லாரையுமே விழிப்படைய வைக்கணும். பாபா அடுத்து சொல்கிறாங்க, எங்கே அன்பு இருக்கிறதோ அங்கே சிரமம் என்பதே இருக்க முடியாது.
அன்பு இருக்கும் பொழுது எப்படி வந்து சிரமத்தை உணர முடியும்? பரமாத்மாவுடைய குழந்தைங்க நாம நாம நம்முடைய தந்தையை அன்போடு நினைக்கிறோம். இந்த தந்தையை, அன்புமிக்க தந்தையை நினைக்கிறது எப்படி கஷ்டமாக இருக்க முடியும்? இது அசம்பவம். நினைவு செய்வது என்பது, அதுவும் அன்பானவரை நினைவு செய்வது என்பது கஷ்டம் அப்படிங்கிறது அசம்பவம். அன்பு இருக்கிறதுனால நினைவு எப்பொழுதுமே சுலபமானது, சகஜமானது. நாம் அனைவருமே பரமாத்மாவுடைய அன்பில் மூழ்கி இருக்கிறோம். அதனால் வந்து எப்பொழுதுமே வந்து எல்லாமே நமக்கு சுலபமாகிடுச்சு. பாபாவுடைய அன்பில், பாபாவுடைய முரளியில், பாபாவுடைய பாடலில், பாபாவுடைய மகிமையில் எப்பொழுதுமே மூழ்கி இருக்கிறோம். ஆகவே எல்லாமே நமக்கு சுலபம் சுலபம். பாபா சொல்கிறாங்க, நீங்கள் பரோபகாரி ஆகும் பொழுது தனக்கான உபகாரம் நன்மை தானாகவே ஏற்பட்டுடும். அந்த கதையில் கூட கேட்டோம், அந்த இளைஞன் வந்து எல்லாருடைய நன்மைக்கான கேள்வியை கேட்டு அவங்களுக்கு தீர்வு கொடுத்தார். அப்போ அந்த இளைஞனுக்கு தானாகவே நன்மை ஏற்பட்டுடுச்சு. அதுபோல் நம்ம உலகத்துக்கு தீர்வு கொடுக்கணும், உலகத்துக்கு நன்மை செய்யணுங்கிற கவனத்தில் இருக்கும்போது, அதற்கான முயற்சி சேவா செய்யும்போது நமக்கான நன்மை தானாகவே அதில் அடங்கி விடுகிறது, கிடைத்து விடுகிறது. அப்புறம் பாபா சொல்கிறாங்க, சுய தர்மத்தில் நீங்கள் நிலைச்சிருங்க. இவ்வளோ காலம் நம்ம பர தர்மத்தில் இருந்தோம். தேகம் நினச்சிட்டு இருந்தது தான் பரதர்மம். சுய தர்மம் அப்படின்னா ஆத்ம தர்மம். ஆத்ம தர்மம்னா என்ன? அன்பு, அமைதி, ஆனந்தம், சக்தி, தூய்மை, ஞானம், இது எல்லாமே ஆத்மாவுடைய சுய தர்மம். இந்த சுய தர்மத்தில் நிலைச்சிருக்கும் போது பரமாத்மாவுடைய நினைவில் நாம் மூழ்கி இருப்போம், ஒன்றி இருப்போம். அப்புறம் பாபா ரீதி பற்றி சொல்கிறார். ரீதினா விதிமுறைகள். விதிமுறைகளை நம்ம கடைபிடிக்கணும். பொதுவாக பாபாவுடைய நினைவில் மூழ்கி இருக்கிறதுக்கு சர்வ சம்பந்தம் கொண்டிருக்கணும். நீங்கள் ஸ்டூடெண்ட் ஆகிட்டிங்கன்னா டீச்சரான பாபா தானாக நினைவுக்கு வந்துடுவார். நீங்கள் சிஷ்யராக ஆகிட்டீங்க அப்படின்னா சத்குருவான பாபா நினைவுக்கு வந்துடுவார். நீங்கள் நாயகி ஆகிட்டீங்கன்னா நாயகனாகிய பாபாவுடைய நினைவு தானாக வந்துடும். பாபாவுடைய துணை, பாபாவுடைய உதவி தானாகவே நமக்கு கிடச்சிரும். ஆனால் அந்த ரீதியை கடைபிடிக்கணும். ஒரு நல்ல மாணவனாக நான் நடந்துக்கிறேனா, நல்ல ஒரு நாயகியாக நான் நடந்துக்கிறேனா, அதற்கான விதிமுறைப்படி ஒரு நாயகி, ஒரு ஸ்டூடெண்ட் போல அந்த விதிமுறையை நான் கடைபிடிக்கும் பொழுது எனக்கு ஆசிரியராக, எனக்கு நாயகனாக பாபா எனக்கு உதவியை, நட்பை, அன்பை கொடுத்துட்டே இருப்பார். அந்த ரீதி, அந்த விதிமுறையை நம்ம கடைபிடிக்கணும். அந்தந்த உறவுகளுக்குண்டான விதிமுறைகளை நம்ம கடைபிடிக்கிறோமா? அந்த சர்வ சம்பந்தத்தினுடைய விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். பாபாவை அன்றைக்கு சந்திக்கிறதுக்கு வந்து ஒரு பாடகர் வந்திருந்தாங்க, பரத் வியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட கூட சொல்லியிருந்தாங்க, பாடணும் அப்படின்னா நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் வேணும், கருவிகள் வேணும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு கூட அப்பப்போ வந்து ரிப்பேர் ஆகிடும், பழுதுபட்டுடும். ஆனால் இங்கே பாபா குழந்தைங்க ஒவ்வொருவருமே பாபாவோட இன்ஸ்ட்ருமெண்ட்டு. இந்த நினைவு இருக்கணும், நான் யார்? பாபாவுடைய ஒரு கருவி. இந்த கருவி அப்படிங்கிற அந்த நினைவு சொரூபத்தில் இருக்கும் பொழுது எதுவுமே வந்து நமக்கு பிரச்சனை, தடை என்பது இருக்கவே இருக்காது. கருவிங்கிற அனுபவம் இருக்கிற வரைக்கும் எந்த தடையுமே நமக்கு இருக்காது. இந்த நினைவு சொரூபத்தில் இருக்கணும், நான் பாபாவுடைய நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட்டு, கருவி. பாபா சொல்கிறாங்க, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு கருவின்னு நினைக்கும் பொழுது அந்த அகம்பாவம் என்பது ஏற்படாது. அதாவது பாபாட்டேருந்து நமக்கு நிறைய குணம், சக்திகள் கிடைக்குது, ஞானம் கிடைக்குது.
இதில் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்டுங்கிறத மறந்துட்டோம்னா அகம்பாவம் வந்துடும். நான் கருவி, பாபா இதெல்லாம் கொடுத்துருக்கிறார், இது பாபாவுடையதுன்ற அனுபவம் ஏற்படும் பொழுது இயல்பாகவே அகம்பாவம் அழிஞ்சிடுது. அப்பொழுது உள்ள சோர்வு அப்படிங்கிற நிலையிலிருந்து விடுபட்டு, தில் சிகஸ்த் தக்திலிருந்து விடுபட்டு தில் தக்து நஷீன், பாபாவுடைய இதய சிம்மாசனதாரியாக ஆகிடுவீங்க அப்படின்றார் பாபா. இன்றைக்கு பாபா குழந்தைங்களை வதனத்தில் வந்து எமர்ஜி செய்து எல்லோருக்குமே திலகம் வைக்கிறார். சஃலதா பவ, வெற்றி மூர்த்தியாக ஆகுங்கள் அப்படின்ற திலகம் வைக்கின்றாங்க இன்றைக்கு. மேலும் பாபா கருணை கடலானவர். அவர் பாபா பார்க்குறார், ஒவ்வொரு குழந்தைங்களுமே பாஸ் வித் ஆனர் தான் அப்படின்றார். ஏன்னா நீங்கள் அறுபத்தி மூணு ஜென்மம் அலைந்து திரிந்து ரொம்ப களைப்படைந்து வந்து சேர்ந்துருக்கிறீங்க. அந்த கருணையோட பாபா பார்க்குறார். அதனால் பாபா சொல்கிறார், இன்னைக்கு நீங்கள் ஒவ்வொருத்தருமே பாஸ் வித் ஆனர்கள், பாபாவுடைய தேடி கண்டெடுக்கப்பட்ட குழந்தைங்க. மேலும் பாபா சொல்கிறார், என்னிடம் என்னென்ன இருக்கிறதோ எல்லாவற்றையும் நான் உங்களிடம் பலி செய்து விடுகிறேன் அப்படின்னு பாபா தன்னுடைய எல்லா கஜானாக்களையும் குழந்தைகளிடத்துல பலி செய்கிறார். மேலும் பாபா தீபாவளி பற்றி சொல்கிறாங்க. தீபாவளி நெருக்கத்தில் வந்துட்டுருக்குது. தீபாவளின்னு சொல்லும்போது மூணு விஷயங்கள் நமக்கு கவனத்தில் இருக்கணும். ஒன்று தூய்மை, அதாவது ஸ்வச்சதா. இரண்டாவது பிரகாசம், ஆத்ம தீபம் ஏற்றுகிறோம். மூணாவது வந்து ஆவாகனம். ஆவாகனம் லட்சுமி வந்து ஆவாகனம் பண்ணுறோம். உலகத்தில் வந்து இந்த மூன்றையுமே செய்கிறாங்க, சுத்தம் பண்ணுறாங்க, தீபம் ஏற்றுறாங்க, லட்சுமி ஆவாகனம் பண்ணுறாங்க. ஆனால் நாம் அந்த லட்சுமி தேவியை படைக்கக்கூடிய பகவானை வந்து ஆவாகனம் பண்ணிகிட்ருக்குறோம். இது சம்மந்தமாக ஒரு கதை கூட உண்டு. ஒரு ராஜா வந்து அறிவிக்கின்றார் தன்னுடைய மக்களுக்கு, நாளைக்கு காலையில் யார் வந்தாலும் அவங்களுக்கு வேண்டியது வழங்கப்படும், அரண்மனையில் இருக்கக்கூடிய பொக்கிஷ அறை திறந்திருக்கும், வேண்டியதை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து மக்கள் வந்தாங்க கூட்ட கூட்டமாக. ஒவ்வொருவருமே போட்டி போட்டுக்கொண்டு எனக்கு இது வேணும் இது வேணும்னு ஒவ்வொன்றையாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரே ஒரு குழந்தை மட்டும் எதையுமே வந்து எடுத்துக்கொள்ளாமல் ஓரமாக ஒதுங்கி நிற்கிது. ராஜா கேட்குறார், உனக்கு என்ன வேணும், நீ வேண்டியதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறார். அந்த குழந்தை வந்து அன்பாக வந்து ராஜாவை வந்து தொடுது. தொடுதுன்னா என்ன அர்த்தம்? எனக்கு நீங்கள் தான் வேணும் அப்படின்னு சொல்லுது. இப்போ என்ன ஆயிடுச்சு, ராஜாவுடைய மொத்த ராஜ்யமும் அந்த குழந்தையினுடையதாயிடுச்சு. இப்போ ராஜாவை தொட்டதும் ராஜாவுடையது எல்லாமே வந்து கிடச்சிடுது. ஒவ்வொன்றையாக தொட்டவங்க அதை மட்டும்தான் அடைஞ்சாங்க. அதுபோல் நாம் இப்போ பாபாவை பரந்தாமத்தில் போய் டச் பண்ணிட்டு வரணும். அன்றைக்கி கூட பயிற்சி பண்ணோம். ஒரு நாள் பொழுதுல எப்போ எப்போ நேரம் கிடைக்குதோ மேலே பரந்தாம போங்க, பாபாவை டச் பண்ணுங்க, திருப்பி கீழே வந்துடுங்க. பாபா சொல்கிறார், நீங்கள் மேலேயே இப்போ இருக்க முடியாது, உங்களுக்கு இன்னும் வந்து கடமைகள் இருக்கிறது, பொறுப்பு இருக்கிறது, சேவா இருக்குது, ஏ டச் பண்ணுங்க, பாபாவோட சக்தி வாங்குங்க, பிறகு கீழே வாங்க, உங்களுடைய கர்ம சம்பந்தம் என்னவோ அதை வந்து கடைபிடிங்க. நமக்கு இங்கே கர்ம பந்தனம் கிடையாது, கர்ம சம்பந்தம் இருக்கிறது. அந்த கர்ம சம்பந்தத்தை கடைபிடிக்கணும். பிறகு கடைசியாக நம்ம பாபா கூட போகத்தான் போகிறோம். உலகத்தில் முக்தி அடைகிறதுக்காக பெரும்பாடுபட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாபா சொல்கிறார் சிம்பிளாக, இந்த ராவண தசமி விஜயதசமி வருது, இதில் வந்து ராவண வதம் காண்பிக்கப்படுது, பத்து தலை வெட்டப்படுறதா நம்ம கதையில் கேள்விப்படுறோம். பாபா சொல்கிறார், நீங்கள் இந்த ராவணனோட யுத்தம் செய்யாதீங்க, சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க, ராவனுடைய தலையை வந்து வெட்டிடுங்க.
முதல் தலை என்னது? காமம். காமம்ங்கிற அந்த தலையை வந்து சுப பாவனைங்கிற உங்களுடைய சக்தி மூலமாக அதை வெட்டிடுங்க. ரெண்டாவது தலை வந்து கோபம், அதை யோக அக்னி மூலமாக வந்து எரிச்சிடுங்க. எப்பொழுதும் அன்போட சிநேகத்தோடு இருங்க. மூன்றாவது பேராசை. இப்போ என்ன பேராசை வைக்க வேண்டியிருக்குது? நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போகணும், பற்றற்ற விருத்தியில் வரணும், இது வேணும் அது வேணும், அது எதுவுமே இப்போ வேண்டாம். அடுத்தது மோகம். மோகத்தை வந்து சுத்தமான அன்பினால், தூய்மையான அன்பினால் அதை வெற்றி கொள்ளுங்க. அடுத்தது அகங்காரம். அகங்காரத்தை சுத்தமான ஸ்வமானத்தின் மூலமாக அழிக்கணும். ஸ்வமானம்ங்கிறது என்னது? பாபாவுடைய டைட்டில் தான் வந்து நம்முடைய ஸ்வமானம். பாபாவுடைய டைட்டில் என்ன? அவர் சர்வசக்திவான். அப்படின்னா நாம் யார்? நாம் மாஸ்டர் சர்வசக்திவான். இது நம்முடைய ஸ்வமானம். மாஸ்டர் சர்வசக்திவான்னா பா பாபாவுடைய எல்லா சர்வசக்திகளும் நம்மள்கிட்ட இருக்குது. பாபாவை போல இல்லை, இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதுதான் மாஸ்டர் அப்படின்னு சொல்கிறோம். அது போலவே பாபா வந்து கருணை உள்ளம் நிறைந்தவர் அப்படின்னா நாம் யார்? மாஸ்டர் கருணை உள்ளம் உடையவர் அல்லது மாஸ்டர் கருணை கடல். இப்படி பாபாவுடைய ஒவ்வொரு பட்டத்தையுமே நாம் நினைவு செய்து நம்முடைய ஸ்வமானமாக அனுபவம் செய்யும் பொழுது அகங்காரம் அழிஞ்சிடும். இந்த அஞ்சு முக்கியம். அடுத்தது வரக்கூடியது வந்து அலட்சியம், சோம்பேறித்தனம். ஒரு சிஷ்யன் வந்து குருட்ட வந்து பாடம் படிக்க வந்து சேர்றார். குரு சொல்கிறார், உன்னை நான் எப்போனாலும் தாக்குவேன், நீ வந்து சாப்பிட்டுட்ருக்கலாம், நீ வந்து குடிச்சிட்ருக்கலாம், ஆனாலும் நான் மறைந்து வந்து தாக்குவேன், நீ எப்பொழுதுமே விழிப்பாக இரு அப்படின்னு சொல்லிடுவார். அப்போ அவர் தாக்குவாருங்கிற அந்த பயத்தில் ஒவ்வொரு கணமும் வந்து அவர் விழிப்பாகவே இருப்பார் அந்த சிஷ்யர். குரு சொல்கிறார், நான் தூங்கும்போது கூட வந்து தாக்குவேன் அப்படின்றார். அதனால் தூக்கத்தில் கூட அந்த சிஷ்யன் வந்து விழிப்பாக இருப்பார். அதுபோல் பாபா கூட என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு நேரமும் என்னை நினைவு செய்யுங்க. காலையில் எழுந்திரிச்சதுமே பாபாவுக்கு குட் மார்னிங், தூங்கும்போது குட் நைட், முழு நாள் பகல் பொழுதுலையும் பாபா கூடவே இருக்கிறார். ஒவ்வொரு கணமும் பாபா கூட இருக்கிறதை நம்ம அனுபவம் செய்யும் பொழுது விழிப்புணர்வாயிடுவோம். அப்புறம் நம்மகிட்ட அந்த சோம்பேறித்தனம் அலட்சியம் நம்மகிட்ட இருக்காது. அடுத்தது பயம். பயத்தை எப்படி அழிக்கணும்? துணிச்சல் மூலமாக. துணிச்சல் எப்படி வரும்? பாபா என் கூட இருக்கிறார், பாபா என்னுடைய நண்பன். அடுத்தது வந்து வெறுப்பு என்ற தலை. பாபா பாருங்கள், யாரையாவது வெறுக்கிறாரா? நீ இவ்வளோ பாவம் பண்ணியிருக்கிறீங்க, இவ்வளோ தப்பு பண்ணிட்டு வந்திருக்கிறீங்கன்னு வெறுக்கிறாரா? இல்லை, எவ்வளோ அன்பு கொடுக்குறார், எவ்வளோ கருணை உள்ளத்தோடு இருக்கிறார். நம்ம எல்லாருமே பாபாவுடைய குழந்தைங்க. நாம கூட ஒருவர் மற்றவரை வந்து எப்படி வந்து வெறுக்க முடியும்? இப்படி நாம் இந்த பத்து விகாரங்களையுமே வந்து நாம் வந்து அழிச்சிடணும். ராவனுடைய பத்து தலைகளையுமே வெட்டிடணும், வீழ்த்திடணும். இதுதான் உண்மையான வெற்றி. இதுதான் நூறு சதவீத வெற்றி. இந்த பத்தையுமே நீங்கள் அழிச்சிட்டீங்க அப்படின்னா நூறு சதவீத வெற்றி. எப்படி வந்து சந்திரனை பார்க்கும் பொழுது பதினாறாவது நாள் அது சம்பூர்ணம், அது நூறு சதவீதம் சொல்கிறோமோ, அதுபோல் ராவணனுடைய இந்த பத்து விகார குணங்களை அழிச்சிடுறது வந்து நூறு சதவீத வெற்றி என்று அர்த்தமாகும். இப்படி இந்த பத்து தலைகளுக்கும் அந்த பத்து விகாரங்களுக்கும் நீங்கள் விவாகரத்து, டைவோர்ஸ் கொடுத்து பாபாவினுடையவராக ஆகிடுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
அச்சா, நல்லது. ஓம் சாந்தி. இன்றைக்கான ஹோம்ஒர்க் என்ன அப்படின்னா, ஒன்று தலாக், இன்னொன்று திலக். தலாக் அப்படின்னா டைவர்ஸ். டைவர்ஸ் கொடுக்கறதுன்னா எதை எதை நாம் விடணும் அதுக்கான லிஸ்ட் எடுங்க. நாம் சூட்சுமத்தில் என்னென்ன விஷயங்களை விடணும் அதுக்கு டைவர்ஸ் கொடுக்கணும். ஸ்தூலத்தில் என்னென்ன விஷயங்களை விடணும் டைவர்ஸ் கொடுக்கணும். இப்போ ஸ்தூலம் அப்படின்னா எதை எதை சாப்பிடக்கூடாது, எதை எதை குடிக்கக்கூடாது, இந்த மாதிரி ஸ்தூலமான விஷயங்கள். சூட்சுமம் அப்படின்னா நமக்கு தெரியும் இந்த விகாரங்கள் எவ்வளோ சூட்சுமத்தில் இருக்குது அதை விடணும். இதுக்கான லிஸ்ட் எடுங்க, அதுக்கான பயிற்சி பண்ணுங்க, அதுக்கான yoga அபியாசம் பண்ணி தலாக் அதாவது டைவர்ஸ் கொடுத்துருங்க. ரெண்டாவது ஹோம்ஒர்க் என்னென்னா திலக்கு. திலகம்னா நீங்கள் இஷ்ட தேவதையாகி உங்கள் பக்தர்களை முன்னால் கொண்டு வந்து அவங்களுக்கு திலகம் வைங்க, ஆத்ம நினைவு கொடுங்க, பரமாத்ம நினைவு கொடுங்க, நாடகத்தினுடைய நினைவு கொடுங்க, இந்த திலகம் வைங்க. வெறும் பக்தர்களுக்கு மட்டுமில்லை, பிராமணர்களும் விழிப்படையணும். அஞ்ஞான தூக்கத்தில் அஞ்ஞானிகள் தூங்கிட்டு இருக்கிற மாதிரி பிராமணர்களுக்கு கூட ஏதாவது ரூபத்தில் வந்து மாயா வந்துடுது, பிரச்சனைகள் வந்துடுது, அதை தூங்க வச்சிருது. அவங்களையும் விழிப்படைய வைப்பதற்கான இந்த நினைவு திலகத்தை நம்ம இடக்கூடிய பயிற்சியை நம்ம செய்வோம். சரி, நல்லது. ஓம் சாந்தி.